ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் துறையூர் ஓங்காரக்குடில் விருதுநகர் கிளைச்சங்கம் சார்பாக இன்று நித்திய அன்னதானம் நடைபெறுகின்றது. விருதுநகர் அரசு பொது மருத்துவமனையில் நித்திய அன்னதானம் நடைபெறுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் நீடிய ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய் ஞானம் பெற்று வாழ எல்லாம் வல்ல முருகப்பெருமானின் திருவடி பணிந்து வேண்டிக் கொள்கின்றோம். ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. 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 திருச்சி துறையூர் ஓங்காரக்குடில் விருதுநகர் கிளைச்சங்கம் சார்பாக இன்று நித்திய அன்னதானம் விருதுநகர் அரசு பொது மருத்துவமனையில் நடைபெறுகின்றது. இன்றைய அன்னதானம் உபயதாரர்கள் நீடிய ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய் ஞானம் பெற்று வாழ எல்லாம் வல்ல முருகப்பெருமானின் திருவடி பணிந்து வேண்டிக் கொள்கின்றோம். ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. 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 ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.